சாந்திரா விஷயம் இப்போதைக்கு முடிகிற மாதிரி தெரியல. அண்டில் அவங்க எவிக்ட் ஆகிற வரைக்கும் இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. சரி, இப்போ சாண்ட்ரா கூட மேக்ஸிமம் வந்து இருக்கிறது பாரு தானே. பாருவோட ஸ்டாண்ட் என்ன, பாரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாரு தெளிவாகவே ஹவுஸ்மேட்ஸ் முன்னாடி இன்றைக்கி காலையில் ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த வீடு எல்லா இமோஷனையும் வந்து காமிக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. ஸோ சாந்திரா வந்து ஒரு விஷயம் டீல் பண்ணுறது வேறு மாதிரி, நான் ஒரு விஷயம் டீல் பண்ணுறது வேறு மாதிரி. நான் வந்து எல்லார்கிட்டேயும் போய் பேசிடுவேன், நான் வந்து தனியாக போய் உட்கார மாட்டேன். இது வந்து என்னோட நேச்சர். ஆனால் சாந்திராவுக்கு வந்து அப்படி இல்லை, அவங்க வந்து தனியாக போய் உட்காந்து அதில் தான் வந்து ஹீல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், நம்ம எதுவும் இதில் சொல்ல முடியாது. இப்போ இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் வந்து தனியாக போய் உக்காரணும்னு பார்த்தா நான்லாம் எத்தனை தடவை வந்து தனியாகவே போய் உக்காந்துருக்கணும். நான் வந்து அப்படி பண்ணது இல்லைல்ல. இது என்னோட way of handling. So Sandra வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க, அது அவங்களோட ஸ்டைல். இதில் வந்து நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து மதிக்கிறேன், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஆக்சுவலி பாரு சாந்திராக்கிட்டே சொன்னாங்க, இது பாரு சாந்திரா, நீ வந்து உன்னோட ஃபீலிங்ஸை வந்து நீ ஷேர் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னால் வந்து உன்னை டிஸ்ட்ராக்ட் தான் பண்ண முடியும், அதை விட்டுட்டு எப்போவுமே வந்து உன்கிட்ட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாரு ஒரு 2 நாள் முன்னாடி வந்து இந்த விஷயம் சாந்திரா கிட்ட சொல்லிட்டாங்க. அடுத்தது கமருதீன் பாரு பேசும்போது வந்து இந்த ஒரு டாபிக் வந்திருந்தது. ஸோ கமரு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஆக்ட் பண்ணுறாங்க, நீ வந்து நம்பாத, எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒன்று வச்சுன்னு ஆக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது பாரு என்ன சொன்னாங்கன்னா, அது எனக்கும் தெரியும்டா, அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்து நான் போய் சப்போர்ட் பண்ணேன். ஸோ மற்றபடி சாந்திரா சொல்கிறது எல்லாமே வந்து நான் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன், எனக்கும் தெரியுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு, என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாரும் அவங்கள ஒதுக்கி வச்ச ஒரு கேம் தான் வந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து நம்ப மாட்டேன், அவங்க சொல்கிறது 100% நம்ப மாட்டேன். பீரியட்ஸ் டைமில் நான் சப்போர்ட் பண்ணேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு பாருவோட கமெண்ட் வந்து இங்கே தெளிவாக இருக்குது மக்களே.